வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கால, இப்ப இவனோட அந்த பரம எதிரியான ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை சேர்ந்த ஹியோல்பி குவான்சா, இவனுங்க ரெண்டு பேரும் அவங்களோட மூவ்ஸ் ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த ஒரு காரணத்தினால மார்ஷியல் ஆர்ட் ஆலியன்ஸை மொத்தமா காலி பண்ணிடுவானுங்க. அதுவும் வெறும் ஒரே நாள்ல. இந்த மாதிரி காலி பண்ணது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஆலியன்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன கிளான்ஸ் எல்லாரையும் காலி பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. ஒரு கட்டத்துல பேக்மா வேலைக்கு வந்திருப்பானுங்க. ஆனா இது தெரிஞ்ச பேக்மா வேலி மொத்தமா அந்த இடத்துல இருந்து காலி பண்ணி போயிருவானுங்க. இப்ப நம்ம காங்க பாக்குறதுக்காகவே ஒரு ரெண்டு பேர் வருவானுங்க. ஆக்சுவலா காங்க இருக்கிற பக்கத்துல போகவே கூடாது அப்படின்னு சொல்லி இந்த குவான்சா 7 டெவில்ஸ்க்குமே உத்தரவு போட்டிருந்தான். இருந்தாலும் அந்த 7 டெவில்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்த ரெண்டு பேர் போயிருவானுங்க. இப்ப இன்னொரு ஒரு ரெண்டு பேரு நேம்லெஸ் அப்புறம் ஜேகாங், இவனுங்க ரெண்டு பேர் வந்திருப்பானுங்க. ஆக்சுவலா உண்மையிலே வந்தது இந்த நேம்லெஸ் தான். இந்த நேம்லெஸ் தான் நம்ம கோசுவை தேடி வந்திருப்பான். ஏற்கனவே சாப்பாச்சியன் கூட சண்டை போடும் போது பாத்திருப்பான். அந்த காரணத்தினால நம்ம கோசு கூட சண்டை போடுறதுக்காக வந்திருப்பான். ஆனா இந்த ஜேகாங் அவனை தடுத்து நிறுத்துறதுக்காக கூட வந்திருப்பான். இப்ப இவனுங்க ரெண்டு பேருமே நம்ம காங்கை எதிர்க்க வேண்டியதா போயிடும். நம்ம காங்க்கு இவனுங்க ரெண்டு பேரும் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை சேர்ந்தவனுங்க தெரிஞ்ச உடனே இவனுங்க ரெண்டு பேர் கூட சண்டை போடணும்னு நினைப்பான். சொல்ல போனா இவங்கள்ட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்கணும்னு நினைப்பான். அவ்வளவுதான். இப்ப இவனுங்க ரெண்டு பேர் சண்டை போட ஆரம்பிச்சதோடு தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப இவனுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருப்பானுங்கல்ல, அப்ப கீழ இருந்து இந்த ஜெகாங் தன்னோட ஸ்பியர் அட்டாக்க வச்சு நம்ம காங்க அட்டாக் பண்ணுவான். நம்ம காங்கோ அந்த ஸ்பியரை தடுத்துருவான். இருந்தாலும் நம்ம காங்க அங்க இருந்து ஒரு ஃபோர்ஸ்ல கீழே தள்ளிடுவான். அது யாருன்னா நம்ம நேம்லெஸ். இப்ப அந்த ஜெகாங் கீழே இருக்கிற நம்ம காங்க சுத்தி சுத்தி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம காங்கோ எல்லா அட்டாக்ஸ்ல இருந்து தப்பிப்பான். கடைசியில ஒரு சில ஸ்லாஷஸ் நம்ம நேம்லெஸ் மேலேயும் படும். அப்போ உடனே நேம்லெஸ் கேட்பான், டேய் நீ அவனை அடிக்கிறதுக்கு பதிலா என்னையும் டார்கெட் பண்றியா அப்படின்னு. இப்ப இந்த ஜெகாங் தன்னோட அட்டாக் ரேஞ்ச அதிகப்படுத்த ஆரம்பிச்சிருவான். அவன் அடிக்க ஆரம்பிச்ச உடனே சுத்தி எல்லா பக்கமும் அட்டாக்ஸ் அதிகமாயிரும். இப்ப இந்த அட்டாக்ஸ் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பா நம்ம காங்கால இதுல இருந்து அந்த அளவுக்கு வெளில வர முடியாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம நேம்லெஸ் யோசிப்பான். ஏன்னா ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய அட்டாக்ஸா இருக்கும். இப்ப நம்ம காங்கோட உடம்பு நிறைய இடத்துல ரத்தமா இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல அவனுக்கு ஸ்லாஷஸ் பட்டிருக்கும். இப்ப இந்த ஜெகாங் சொல்லுவான், இப்படியே போச்சுன்னா சரி வராது, எங்க நீ இப்படியே இருந்துட்டீன்னா உன்னை நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவோம், எங்களுக்கு எல்லோ டிராகன் மவுண்டனுக்கு பக்கத்திலே போக கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க, அது உன்னை கொல்லக்கூடாது அப்படின்ற உத்தரவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த காரணத்தினால நாங்க போயிடுறோம், நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம காங்கு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்ன கொல்ல ட்ரை பண்ணீங்க, இப்ப திடீர்னு அமைதியா இருக்க சொல்றீங்களா, ஏதோ ஒண்ணு, ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை சேர்ந்த எல்லாரையும் நான் கொல்ல போறது கிடையாது, என்னோட டார்கெட் ஹியோல்பி குவான்சா ரெண்டு பேர் மட்டும்தான், அவங்க ரெண்டு பேர் பத்தின இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் நான் உயிரோட விட்டுறேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவன் ரொம்ப கோவமாகி, நான் உன்னை உயிரோட விட்டதுக்கு அப்புறம் நீ எனக்கே சேலஞ்ச் கொடுக்குறியா அப்படின்னு இந்த ஜேகாங் கேட்பான். நம்ம காங் உடனே இதை பார்த்துட்டு, டேய் நீ எதுக்கு இப்ப அவ்வளவு இவ்வளவு அப்செட் ஆகுற, என்னையே தான் நீ அடிச்ச, அடி வாங்கினது நானு, நானே உன்னை உயிரோட விட்டுறேன்னு சொல்றேன், அப்படி இருந்தும் நீ எதுக்கு இவ்வளவு அப்செட் ஆகுற அப்படின்னு கேட்பான். பார்த்தா இதை கேட்டு கோவமாகிற இந்த ஜெகாங் உடனே நம்ம காங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம காங்கோ அவனோட அட்டாக் எல்லாத்துல இருந்தும் டாச் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த நேம்லெஸ் இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அவனுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் வித்தியாசமா தோணும். அது என்ன அப்படின்னா, நம்ம காங்கு எல்லா அட்டாக்கையும் வாங்குற மாதிரி தெரியும். ஆனா அந்த அட்டாக்ல இருந்து அவன் ஒரு இன்ச்ல தப்பிச்சிருப்பான். அதாவது அந்த அட்டாக்லாம் அவன் மேல வந்து படுற மாதிரியும் அவனுக்கு காயம் ஏற்படுற மாதிரி தெரியும். ஆனா அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிருப்பான். கிட்டத்தட்ட அவன் அந்த அட்டாக் எல்லாத்தையும் முன்னாடியே கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் போற மாதிரியும் அவனோட ஆஃப்டர் இமேஜ் மட்டும் அங்கேயே இருக்கிற மாதிரியும் இருக்கும். அவன் ரொம்ப ஃபாஸ்டா பண்றான். இது ஒருவேளை ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் ஸ்கில்லா இருக்குமோ, இல்ல இது இன்டென்ஷனலா இருக்குமா, இல்ல இது இவனோட இன்ஸ்டிங்டா அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதை எப்படி பண்றான்லாம் அவனுக்கு தெரியாது. நம்ம காங்கு ஒரு கட்டத்துல மறுபடியும் அவனோட வயித்துல தன்னோட பாம் டெக்னிக்கை வச்சு அடிக்கலான்னு போவான். பார்த்தா அந்த நேரத்துல டக்குன்னு அவனோட கைய ஏதோ ஒண்ணு வந்து வெட்டுற மாதிரி இருக்கும். உடனே நம்ம காங் தன்னோட கையை வெளில எடுத்துருவான். இப்ப நம்ம காங்கோட கையில லைட்டா கட்டு விழுந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கும். நம்ம காங் என்ன யோசிப்பானா, நான் அவன் மேல கை வச்சிருக்கும் போது அவனால அவனோட ஸ்பியரை ஸ்விங் பண்ணி கண்டிப்பா என்ன வெட்டி இருக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப அப்புறம் எப்படி இந்த மாதிரி பண்ணா, ஒருவேளை மார்க்ஸ் எப்பியவங்க மாதிரி இவனும் ஏதோ ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்றானோ அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப நம்ம காங் மேல திரும்பி நிறைய ஸ்பியர் அட்டாக்ஸ் வந்து பட ஆரம்பிச்சிடும். எல்லா அட்டாக்ஸ்ல இருந்து நம்ம காங் தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா எல்லா டைரக்ஷன்ல இருந்து அட்டாக்ஸ் வர மாதிரி இருக்கும். அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பச்சர் வாழ்ந்திருக்கான். அவன் யார் அப்படின்னா அவனோட எனிமிஸும் சரி அவனோட ஆலிஸும் சரி யாரு என்னன்னு பார்க்காம எல்லாருமே கொல்ல ஆரம்பிச்சான். தன்னோட ரெண்டு கையிலுமே ஸ்பியர் வச்சிருப்பான். இந்த ஒரு ஆளோட பேரு தான் பிளட்டி ஸ்பியர் மேன் ஃபெங் பாக். இப்ப இந்த ஒரு ஆளு இந்த மாதிரி ஒரு சைக்கோவா மாறிட்டாங்கன்ற காரணத்தினால இவனை தடுக்கிறதுக்காக மார்ஷியல் ஆர்ட்ஸ் அலையன்ஸ்ல இருந்து, அதாவது அப்ப இருந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் அலையன்ஸ்ல இருந்து நிறைய மார்ஷியல் மாஸ்டர்ஸ் வந்து இவனை தடுக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனா இந்த ஒரு சண்டையில அவங்க எல்லாரையுமே அன்னைக்கு கொன்னுட்டான். கொன்னது மட்டும் கிடையாது, அந்த அத்தோட அந்த உலகத்துல இருந்து மறைஞ்சே போயிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு என்னாச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனா அவனை பார்த்தவங்க எல்லாம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவனோட ரெண்டு கையிலையும் அவன் ஸ்பியர் எடுத்து சண்டை போட ஆரம்பிச்சான்னா அவனுக்கு 10 கை 10 ஸ்பியர் இருக்கிற மாதிரி தெரியுமா. அந்த மாதிரியான ஒரு ஆளு. இவனோட அட்டாக் எந்த இடத்துல இருந்து வருன்றதை யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாதா, அந்த மாதிரி தான் இவனோட அட்டாக்ஸ் இருக்கும். இப்ப அந்த ஆளோட சோலை எடுத்து தான் இந்த ஜேகாங்கோட உடம்புல வச்சிருக்காங்க. இப்ப இதே மாதிரியான அட்டாக் தான் இப்ப நம்ம காங்க நோக்கி வந்துகிட்டு இருக்கு. நம்ம காங்கு இந்த அட்டாக்கை தடுக்கணும்ன்றதுக்காக தன்னோட ரெண்டு காலை எடுத்து அந்த நிலத்துல ஓங்கி அடிப்பான். அடிச்ச வேகத்துக்கு சுத்தி இருந்த எல்லா நிலமும் டக்குன்னு வந்து அந்த அட்டாக்ஸ பிளாக் பண்ணிடும். இருந்தாலும் ஒரே ஒரு ஸ்லாஷ் நம்ம காங் மேல பட்டுரும். இப்ப இவனை அடிக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட கீயை ஃபியர்ஸா ரைஸ் பண்ணுவான். இப்ப இந்த ஒரு ஃபியர்ஸா ரைஸ் ஆன அந்த கீயை அந்த ஜேகாங் ரொம்ப ஈஸியா தடுத்துருவான். அந்த ஜேகாங்க்கு எந்த ஒரு அடியுமே பட்டிருக்காது. இப்ப அவங்க மாஸ்டரோட ஆவி நம்ம காங்கோட பக்கத்துல தெரிய ஆரம்பிச்சிரும். அது வந்த உடனே வேற வழியே இல்ல, சண்டை போட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு இவனும் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இந்த ரேடியன்ட் ஸ்ட்ரைக். இப்ப இந்த ரேடியன்ட் ஸ்ட்ரைக்ன்றது ஒரு பெரிய எனர்ஜி பால் மாதிரி நம்ம காங்க சுத்தி இந்த வெஜிடா மாதிரியான ஒரு அட்டாக்க கொடுக்கும். இப்ப இந்த அட்டாக் வர வர இந்த ஜேகாங் அதை ரொம்ப ஈஸியா பிளாக் பண்ணுவான். என்ன தெரியுமா பண்ணுவான்? அந்த ஜேகாங் தன்னோட ஸ்பியர்ல ஸ்பியர் கீயை எடுத்துட்டு வந்து அந்த எல்லா அட்டாக்ஸையும் தன்னை நோக்கி வர அந்த எல்லா எனர்ஜியையும் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அது எல்லாத்தையும் ஸ்லாஷ் பண்ணி ஸ்லாஷ் பண்ணி தான் பக்கத்துல எதுவுமே இல்லாத மாதிரி எல்லா டைரக்ஷன்லயும் அதை ஸ்லாஷ் பண்ணி வேற வேற பக்கத்துக்கு கொண்டு போயிருவான். அந்த ஒரு காரணத்தினால இவன் பக்கத்துல எந்த ஒரு அட்டாக்மே படாது. எல்லாம் வேற வேற டைரக்ஷன்ல போய் அந்த டைரக்ஷன்ல மட்டும் தான் டேமேஜ் கொடுக்கும். இப்ப இந்த மாதிரியான ஒண்ணு பண்ணிட்டான்னு நம்ம காங்கே எதிர்பார்த்திருக்க மாட்டான். இப்ப நம்ம காங்கோட நிலைமை உண்மையிலே ரொம்ப மோசமா இருக்கும். ஏற்கனவே பட்ட ஸ்லாஷ்னால நம்ம காங்க்கு அதிகப்படியான ரத்தம் போயிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே இந்த ஜேகாங் சொல்லுவான், நீ தான் டோக்கியோ ரியோங்கோட கடைசி டிசிபிள்னு சொன்னாங்க. அந்த காரணத்தினால நானும் ஓரளவு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் வச்சிருந்தேன். ஆனா அது எல்லாமே அதிகமான அளவு எக்ஸாகரேஷன் எனக்கு இப்பதான் புரிய வருது.
உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் ஆரம்பத்துல உனக்கு வாய்ப்பு கொடுக்கும் போதே நீ அமைதியா இருந்திருக்கணும்னு சொல்லி திரும்பி நம்ம காங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இந்த தடவை ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் ஸ்பியர்ஸ் வர ஆரம்பிச்சிரும். நம்ம காங்கால இதை பிளாக்கே பண்ண முடியாது. நம்ம காங் தன்னோட கீயை கொண்டு வந்து அதை பிளாக் பண்ணும் ட்ரை பண்ணுவான். இருந்தாலும் அந்த அட்டாக்ஸ் எல்லாம் பவரும் ஸ்பீடும் அதிகமா இருக்கிற காரணத்தினால நம்ம காங்கே ஓவர்வெல்ம் பண்ணி இன்னொரு பக்கமா தள்ளிடும். நம்ம காங்கும் கீழே போய் விழுந்துருவான். இப்ப நம்ம காங்க கொல்றதுக்காக அந்த ஜேகாங் தன்னோட ஸ்பியரை வச்சு குத்தலான்னு வருவான். ஆனா யாரோ ஒருத்தன் பின்னாடி இருந்து வந்து நம்ம காங்க உதைச்சு அந்த பக்கமா தள்ளிடுவான். யாருன்னு பார்த்தா அந்த நேம்லெஸ். அவ உடனே நம்ம காங்க பார்த்துட்டு, டேய் நீ இந்த மாதிரி தோத்து போறதுக்காக உன்னை பாக்குறதுக்காக நான் அங்கிருந்து வந்தேன், நீ இப்பவே எந்திரிச்சு நிக்கணும், இல்ல நானே உன்னை கொன்றுவேன்னு நம்ம காங்க பார்த்து ரொம்ப கோவப்படுவான். ஏன்னா சாப்பாச்சி அவனை தோக்கடிச்ச ஒரு ஆளு இந்த ஜேகாங் கிட்ட போய் தோத்து போறானே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப கோவம் வரும். ஆனா அந்த நேரத்துல இந்த நேம்லெஸ் ஜேகாங் சடனா அட்டாக் பண்ணுவான். அட்டாக் பண்ணிட்டு சொல்லுவான், என்னோட வழியில குறுக்க வராத அப்படின்னு. இப்ப இவனுங்க ரெண்டு பேருக்குள்ளயும் கிளாஷ் ஆரம்பிச்சிடும். இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை பண்ணணும்னு முடிவு பண்ணுவானுங்க. இப்ப முதல்ல அந்த ஜேகாங் தான் அட்டாக் பண்ணுவான் தன்னோட ஸ்பியரை வச்சு. இந்த ஒரு அட்டாக்ல இருந்து இந்த மூவி எப்படி தெரியுமா தப்பிப்பான், தன்னோட கையில ஒரு சாட்டை மாதிரி உன்னை சுத்தி வச்சிருப்பான். இப்ப இதை வச்சு அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிடுவான். இப்ப இதே வச்சு இவனை அட்டாக்கும் பண்ணுவான். இதை பார்த்த உடனே இந்த ஜேகாங், பரவாயில்லையே, இந்த மாதிரியான ஒரு பெரிய வெப்பனை உன்னோட கையில மறைச்சு வச்சிருந்திருக்கியா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டது அந்த நேம்லெஸும், இல்ல நான் மறைச்செல்லாம் வைக்கணும்னு நினைக்கலாம் இல்ல, என்ன அதை யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அவ்வளவுதான். இருந்தாலும் நீ என் கூட சண்டை போடணும்னு உனக்கு ஆசை இருந்துச்சுன்னா உன்னோட ஃபுல் பவர்ல சண்டை போடணும், இல்லைன்னா உன்னால என்கிட்ட ஒரு நிமிஷம் கூட தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவான். இப்ப இவனுங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை போக ஆரம்பிச்சிரும். இந்த சண்டை போயிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் நம்ம காங் இருக்கான்ல, அவன் இன்னும் மயக்கத்துல தான் இருப்பான். இப்ப நம்ம காங்கோட மனசுல ஒரு சின்ன பிளாஷ்பேக் பிளே ஆக ஆரம்பிக்கும். ஒரு எலி ரொம்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும். இதை நம்ம காங் பக்கத்துல உட்காந்து பாத்துக்கிட்டே இருப்பான். அப்போ உங்க மாஸ்டர் வந்து கேட்பாரு, என்ன பாத்துக்கிட்டு இருக்கான்னு. அப்ப நம்ம காங் சொல்லுவான், இது ஒரு எலி மாஸ்டர், மேல இருந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னு. அப்ப உங்க மாஸ்டரும் மேல பாப்பாரு. பார்த்தா ஒரு கழுகு மேல சுத்திக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த கழுகு தான் கண்டிப்பா இதை போட்டிருக்கணும், அதனால இதை எரிச்சிரு, நீ இதை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி உங்க மாஸ்டர் சொல்லுவாரு. நம்ம காங் உடனே, இல்லையே மாஸ்டர், இது இன்னும் உயிரோட தானே இருக்கு, இது எப்படி எரிக்கிறது அப்படின்னு கேட்பான். இப்ப அவங்க மாஸ்டர் உடனே நம்ம காங்க பார்த்துட்டு சொல்லுவாரு, இந்த மாதிரி ஒரு அனிமலுக்கு இவ்ளோ இன்ஜூரிஸ் ஆனதுக்கு அப்புறம் நீ அதை வெளில விட்டினாலும் கண்டிப்பா அது செத்து போக தான் போகுது, அதால பொழைக்கவே முடியாது. அதுக்கு பதிலா நீ அதை கொன்னுட்டீனா அதுதான் நீ காட்டுற அதிகபட்ச கருணையா இருக்கும். இப்ப நீ என்ன பண்ண போற, அதை அப்படியே கொல்ல போறியா, இல்ல அது அப்படியே சாகட்டும், ரொம்ப மோசமா சாகட்டும் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே உயிரோட விட்டுற போறியா, முடிவு உன்னோடதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம காங்க பார்த்து சொல்லியிருப்பாரு. இப்ப இந்த ஒரு மெமரி மறைஞ்சு போன உடனே மறுபடியும் நம்ம காங் வேற ஒரு இடத்துல இருப்பான். இப்பயும் நம்ம காங் கீழே விழுந்து கிடப்பான். இப்ப அவனுக்கு உடம்புல காயம் வந்துச்சுல, அந்த காயத்தோட இப்ப பிரசன்ட்ல இருக்கிற காங் இருப்பான். இப்ப இவனை பாக்குறதுக்காக அவங்க மாஸ்டரோட ஆவி மறுபடியும் வரும். அவங்க மாஸ்டர் இவனை பார்த்து சொல்லுவாரு, நீ இப்படியே எவ்வளவு நேரம் இருக்க போற, இங்க இருந்து எந்திரிச்சு அவன் கூட போய் சண்டை போடு, டோக்கியோ உங்களோட டிசிப்ளின் சொல்லிட்டு இவனை கூட உன்னால தோக்கடிக்க முடியலையா, இதெல்லாம் வெளில சொல்லிக்காத அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இதை கேட்ட உடனே நம்ம காங் சொல்லுவான், நீங்க என்ன என்கிட்ட கத்துறதுனால மட்டும் எந்த பிரயோஜனமும் இல்ல, நான் ஒன்னும் வீக்கான ஆள் கிடையாது, அவன் என்னோட ஸ்ட்ராங்கான ஆள், அவ்வளவுதான். இதை கேட்டதும் உங்க மாஸ்டர் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருவாரு. அப்ப ஹியோல் பி குவான்சா, இவனுங்க ரெண்டு பேரையும் அப்படியே விட்டுறலாம்னு நினைக்கிறியா, அவனுங்களை பழிவாங்க போறது இல்லையான்னு கேட்கும்போது, என்ன மன்னிச்சிருங்க, முதல்ல ஆரம்பத்துல எதுக்கு இதை நீங்க ஏன்ட்ட கொடுத்தீங்க, இது எல்லாத்தையும் ஏன்ட்ட ஏன் பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அவங்க மாஸ்டர் உடனே அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ ஒருவேளை இப்ப எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்ட அப்படின்னா அதுவே எனக்கு போதும். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், இது உனக்கு சரியான பாதையா இருக்காது அப்படின்றத நான் ஆரம்பத்திலே சொன்னேன் தானே. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ, நல்லா யோசிச்சு பாரு. நான் உன்கிட்ட கடைசி ஆசையா கேட்டுக்கிட்டது என்னன்றத நல்லா யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு அவங்க மாஸ்டர் அப்படியே நடந்து மறைஞ்சு போயிடுவாரு. இப்ப அவங்க மாஸ்டர் மறைஞ்சு போன உடனே திரும்பியும் இப்பதான் தன்னோட சுயநினைவுக்கு வருவான் நம்ம காங். இப்ப நம்ம காங் திரும்பி எந்திரிச்சும் நிப்பான். இப்ப மேல பாத்துட்டு அட்லீஸ்ட் என்கிட்ட அவங்க எல்லாரையும் கொல்ல சொல்லியிருந்தீங்கன்னா இது எல்லாம் எப்பயோ முடிஞ்சு போயிருக்கும். பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு என்னால எதுவுமே முடியல, பேசாம நான் எல்லாரையும் கொன்ற போறேன், அதுதான் எனக்கு என்னமோ சரியா படுது அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவங்க ரெண்டு பேரோட கிளாஷும் ரொம்ப ஃபியர்ஸா போயிட்டு இருக்கும். அப்பதான் இந்த ஜேகாங் யோசிப்பான், இந்த நேம்லெஸ் இருக்கான்ல அவன் நினைச்சதை விட ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருக்கான். அவன் இவ்வளவு நாளா அவனோட பவரை மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதனாலதான் இவனுங்க யாருக்குமே அவன் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்றது தெரியவே இல்லை. இப்ப இவனுங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும் போது கரெக்டா இந்த இடத்துக்கு நம்ம காங் நடந்து வந்துகிட்டு இருப்பான். நம்ம காங்க பார்த்ததும் இவன் திரும்பி எந்திரிச்சு நிக்கிறான் அப்படின்னு சொல்லி இவனுங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். நம்ம காங்கு வரும்போதே அவனாவே ஏதோ ஒண்ணு முணுமுணுத்துக்கிட்டே வருவான். என்ன சொல்லுவான் அப்படின்னா, நானாதான் இந்த சண்டையை ஆரம்பிச்சேன், அப்புறம் நானாவே டிசப்பாயிண்ட் ஆயிட்டு நானாவே இது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டேன், இப்ப நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவனோட மூஞ்சி இருக்குல்ல, நம்ம காங்கோட மூஞ்சி ரொம்ப ரொம்ப பேலா இருக்கும். அந்த ரத்தம்லாம் போனதுனாலதான் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த ஜேகாங்கும் காங்க பார்த்து சொல்லுவான், நீ ஒருவேளை அங்கேயே அமைதியா படுத்திருந்தீங்கன்னா நான் இது எல்லாத்தையும் அப்படியே மறந்துடலாம்னு நினைச்சேன், ஆனா தேவையே இல்லாம உன்னோட சாவை நீயே தேடிக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் நம்ம காங்க அட்டாக் பண்ணலான்னு போகும்போது இந்த நேம்லெஸ் இதுக்கு குறுக்க வருவான். ஜேகாங்க அவனே அட்டாக் பண்ணுவான். டக்குன்னு ஜேகாங்க பார்த்து, அவன் என்னோட ஆளு, நான் தான் அவனை காலி பண்ணுவேன், நீ அவன் மேல கை வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை சொன்னதும் நம்ம காங் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கேட்பான், ஒரே ஒரு ரீசன், ஒரு ரீசன் கொடுங்க உங்க ரெண்டு பேரையும் நான் உயிரோட விடுறதுக்கு. அந்த மாதிரி இது ஒர்க் ஆகாதுல்ல? ஆமா, மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகம் அந்த மாதிரி ஒர்க் ஆகாதுல்ல. ஸ்ட்ராங்கா இருக்கிறவன் என்ன முடிவெடுத்தாலும் அதை யாராலையும் கேட்க முடியாதுல்ல, அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்ட உடனே இந்த ஜேகாங்க்கு கோவம் வந்து இந்த தடவை நம்ம காங் அட்டாக் பண்றதுக்காக தன்னோட ஸ்பியரை வச்சு அட்டாக் பண்ணுவான். ஆனா நம்ம காங் அதே இடத்துல நின்று அசையாம அவனோட ஸ்பியரை தன்னோட கையை வச்சே தடுத்துருவான், அதை டிஃப்ளெக்ட் பண்ணிடுவான். இதை அவனே எதிர்பார்த்திருக்க மாட்டான், கையை வச்சு டிஃப்ளெக்ட் பண்ணுவான்றதை எதிர்பார்த்திருக்க மாட்டான். இப்ப அதே இடத்துல நின்று திரும்பியும் ரெண்டு கிளா டெக்னிக், ஒரு கையை வச்சு கரெக்டா இந்த ஜேகாங்க பிடிப்பான், இன்னொரு கையை வச்சு இந்த நேம்லெஸ் அட்டாக் பண்ணுவான். இப்ப இவனுங்க ரெண்டு பேரையும் அதே இடத்துல நின்று அட்டாக் பண்ணுவான். அவன் ஒரு ஸ்டெப் கூட நவுந்திருக்க மாட்டான். இப்ப இந்த அட்டாக் அவனுங்க பிளாக் பண்ணிடுவானுங்க. இருந்தாலும் இதை எப்படி அவன் பண்ணா அப்படின்னு சொல்லி அவனுங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப நம்ம காங்கு அவனோட மைண்ட் ஃபுல்லா என்ன தெரியுமா இருக்கும், அவங்க 4 பேர் இருக்கானுங்கல்ல, அந்த 4 ஹெவன்லி கிங்ஸ், அவனுங்க 4 பேரும் சேர்ந்து அவங்க மாஸ்டருக்கு துரோகம் பண்ணது மட்டும் தான் அவனோட மைண்ட்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும், வேற எதுவுமே அவனுக்கு ஓடாது. இப்ப அவனோட உடம்ப பார்க்கும்போது, அவனோட பிசிக்கல் அப்பியரன்ஸ பார்க்கும்போது எல்லா பக்கமும் ரத்தம் போய் அவனோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா பேலாகிறத நம்ம நேம்லெஸால பார்க்க முடியும். அவன் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான், அவனால எந்திரிச்சு நிக்க கூட முடியாதுல்ல, அந்த மாதிரியான நிலைமையில தான் அவன் இருக்கான். இது பார்க்கும்போது தெரியும். ஆனா அவன் எமிட் பண்ற ஆரா, ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அவன் ஏதோ ஃபுல் பவர்ல எந்திரிச்சு வர மாதிரி வந்துகிட்டு இருக்கான். இப்ப உடனே இந்த ஜேகாங் மறுபடியும் நம்ம காங் அட்டாக் பண்றதுக்காக வருவான். இந்த தடவை தன்னோட ஸ்பியரை வச்சு நம்ம காங்கோட பக்கத்துல வந்துருவான். ஆனா நம்ம காங் திரும்பி அந்த இடத்துல இருந்து அசையாம அவனோட ஸ்பியரை மட்டும் தன்னோட கையில பிடிச்சு அந்த ஸ்பியரை பக்கத்துல இழுத்து தன்னோட இன்னொரு கையை வச்சு ஒரே ஒரு ஸ்லாஷ், கையை வச்சே ஒரு ஸ்லாஷ் கொடுப்பான். இப்ப இந்த ஒரு அட்டாக்கு அவனோட தலையே கழண்டு போயிருக்கணும், அந்த மாதிரியான ஒரு ஸ்லாஷ கொடுத்திருப்பான். இப்ப இது அவனோட தலையில இருக்கிற அந்த தலப்பாக இருந்துச்சுல, அதை மட்டும் தான் வெட்டி இருக்குமே தவிர அவனை வெட்டி இருக்காது. அவன் இன்னும் உயிரோட தான் இருப்பான். இருந்தாலும் அதை பார்த்த உடனே நம்ம காங் மறுபடியும் அவனை இழுத்து மறுபடியும் தன்னோட பாம் டெக்னிக்கை வச்சு அவனை அடிச்சு அந்த பக்கமா தள்ளிடுவான். இப்ப இவன் இந்த பக்கமா போனதுக்கு அப்புறம் இவனை பார்த்ததும் இந்த நேம்லெஸ்க்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இவ்வளவு நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை போட்ட மாதிரி சண்டை போட்டான். ஆனா திடீர்னு இவனுக்கு இந்த பவர் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு. இப்ப நம்ம காங்க அட்டாக் பண்றதுக்காக பின்னாடி இருந்து நம்ம காங்கோட தலைக்கு எய்ம் பண்ணுவான். ஆனா நம்ம காங் அந்த சாட்டையை தடுத்துருவான். உடனே அந்த சாட்டையை நம்ம காங்கோட கையில சுத்தி நம்ம காங்க இழுக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த நேம்லெஸ் என்ன யோசிப்பானா, நம்ம காங்க்கு அதிகமான அளவு ரத்தம் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம காங் எல்லா அட்டாக்ல இருந்தும் தப்பிச்சுக்கிட்டே இருந்தா, ஜஸ்ட் தப்பிச்சாலும் எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சிட்டான். ஆனா இப்ப அந்த மாதிரிலாம் பண்ணாம ஒரே இடத்துல நின்னு எல்லா அட்டாக்கையும் பிளாக் பண்றான், இல்ல டிஃப்ளெக்ட் பண்றான். அப்படின்னா நம்ம காங்கால கண்டிப்பா ஒண்ணுமே பண்ண முடியல, நம்ம காங் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நின்னுகிட்டு இருக்கான் அப்படின்றத சொல்லுவான். இதை யோசிச்சுட்டு நம்ம காங்க பார்த்து, நான் உனக்கு கருணை காட்டுறேன், அந்த ஜேகாங்க நானே பாத்துக்கிறேன், அவன் கூட சண்டை போட்டு நான் அவனை தோக்கடிச்சிடுறேன், நீ அது வரைக்கும் உன்னோட எனர்ஜியை போய் சர்க்குலேட் பண்ணு, நீ மெடிடேஷன் என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. ஏன்னா இந்த ஒரு நிலைமையில இப்ப நம்ம நேம்லெஸ் நம்ம காங்க தோக்கடிச்சா அது அந்த அளவுக்கு அவனுக்கு பெருமையா இருக்காதா, நம்ம காங்கு கொஞ்சமாவது எனர்ஜியோட இருந்தாதான் அவனை தோக்கடிக்கணும்னு அவன் நினைக்கிறான், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் சொல்றான். ஆனா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம காங் சொல்லுவான், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்ன உளர்ற, என்ன பயத்துல உளர ஆரம்பிச்சிட்டியா? ஒருவேளை இந்த மாதிரிலாம் உளறதுக்கு பதிலா நீ தாராளமா உனக்கு உன்னோட உயிருக்கு பிச்சை கேட்கலாம் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டதும் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து மறுபடியும் நம்ம காங்க அட்டாக் பண்றதுக்காக வருவான். இப்ப இவனுங்களுக்குள்ள இன்னொரு ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கும். இப்ப அதே நேரத்துல இந்த பக்கம் இந்த ஜேகாங் இருக்கால, இந்த விழுந்த ஜேகாங் அப்பதான் தன்னோட தலையில இருக்கிற அந்த தலப்பாக கீழே விழுந்து கிடக்கிறத கவனிப்பான். அது விழுந்ததை பார்த்த உடனே அவனோட தலைய பார்த்துட்டாங்களா, அவனோட தலை எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப கோவம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவனோட தலை ஒரு மாதிரி நார்மலா இருக்காது, ஒரு மாதிரி டிஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். இப்ப நம்ம காங்குக்கும் அந்த நேம்லெஸ்க்கும் கிளாஷ் முடிஞ்ச உடனே சைட்ல இருந்து ஒரு கீ ரைஸ் ஆகிறத ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுவானுங்க. யாருன்னு பார்த்தா அந்த ஜேகாங் தான். தன்னோட எல்லா கீயையும் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். தன்னோட மொத்த எனர்ஜியையும் யூஸ் பண்ணுவான். இப்ப மொத்த எனர்ஜியையும் யூஸ் பண்ணி ஒரு சிங்கிள் ப்ளோல நம்ம காங்க காலி பண்ணணும்னு நினைப்பான். இவன் இவ்வளவு கோவப்படுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவன் சின்ன வயசுல அவனோட அம்மா அவன் பிறந்த உடனே அவனை எடுத்துக்கொண்டு போய் ஒரு கிளான்ல காமிச்சிருக்காங்க. அதாவது அந்த கிளான் லீடருக்கு பிறந்த பையன் தான் அப்படின்னு. ஆனா இவனோட தலை இந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால இவங்க அம்மா ஒரு மான்ஸ்டர் தூக்கிட்டு வந்துட்டாங்க, நீங்க இங்க இருந்து போயிருங்கன்னு சொல்லி எல்லாரும் கல்லால அடிச்சு விரட்டி இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே அப்பையில இருந்து தன்னோட தலையை மறைச்சுக்கிட்டு தான் சுத்துறான். இப்ப அது வெளில தெரிய வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே கண்டிப்பா அதை பண்ணவன கொன்னே ஆகணும் அப்படின்ற காரணத்தினாலதான் இவ்வளவு கோவத்துல இந்த மாதிரிலாம் பண்றான். தன்னோட மொத்த எனர்ஜியை வச்சு ஒரு சிங்கிள் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறான். அல்டிமேட்டான அட்டாக், வேர்ல்டு தண்டர் ஸ்ட்ராம். இப்ப இந்த ஒரு அட்டாக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்பியர் டெக்னிக் மாதிரி தான். எல்லா பக்கம் இருந்து ஸ்பியர் வந்து நம்ம காங்க தாக்க ஆரம்பிச்சிரும். ஆனா எல்லா ஸ்பியர்ஸ்லயும் ஃபோர்ஸும் சரி, பவரும் சரி, ஸ்பீடும் சரி ரொம்ப அதிகமா இருக்கும். ரொம்ப வேக வேகமா நம்ம காங்க நோக்கி வந்துகிட்டு இருக்கும். இப்ப இது எல்லாத்தையும் வெளில இருந்து பாக்குற அந்த நேம்லெஸ் என்ன யோசிப்பானா, இவ்வளவு பெரிய ஸ்கில்ல இந்த ஜேகாங் யூஸ் பண்றான் அப்படின்னா கண்டிப்பா அவனாலையுமே இந்த ஸ்கில்ல யூஸ் பண்ணி முடிச்சுட்டு கண்டிப்பா நார்மலா இருக்க முடியாது. அவனுமே ரொம்ப எக்ஸாஸ்டட் ஸ்டேட்ல தான் இருப்பான். ஆனா நம்ம காங் மட்டும் இந்த அட்டாக்கை தடுக்காம போயிட்டான் அப்படின்னா அவன் கண்டிப்பா செத்துருவான்னு யோசிப்பான். இப்ப எல்லா இடத்துல இருந்தும் நம்ம காங்கையும் இந்த ஸ்பியர் வந்து தாக்க ஆரம்பிச்சிடும். ஆனா ஒரு கட்டத்துல அந்த ஸ்பியர்ஸ் எல்லாமே ஏதோ ஒரு வாய்ட் மாதிரி ஒரு இதுக்குள்ள போக ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் நம்ம காங் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவான். டார்க் வீல் ஸ்ட்ரைக், அதுலயும் அல்டிமேட் டார்க் வீல் ஸ்ட்ரைக். இப்ப இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி எல்லா ஸ்பியர் டெக்னிக்ஸையும் அவன் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த ஜேகாங் கிரியேட் பண்ண அந்த ஒரு பெரிய கீ, அந்த மொத்த கீயையும் இவனோட அந்த டார்க் வீல் ஸ்ட்ரைக் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மொத்த அப்சார்ப்ஷனும் முடிஞ்ச உடனே இதுக்கு சென்டர்ல நம்ம காங் அப்படியே நிப்பான், இந்த வாய்டோட சென்டர்ல. இப்ப இதை பார்த்ததும் நம்ம ஜேகாங்க்கு ரொம்ப கோவம் வந்து உடனே நம்ம காங்க அட்டாக் பண்றதுக்காக வருவான். நம்ம காங்கோட பக்கத்துல வந்து ஸ்பியரை வச்சு குத்தலான்னு வருவான். ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம காங் கிட்ட தான் கண்ட்ரோல் இருக்கும். இப்ப அந்த ஸ்பியர் நம்ம காங் மேலே படாது, படாம அப்படியே வளைஞ்சு போயிடும். நம்ம காங் அந்த ஸ்பியரை தடுத்து தன்னோட இன்னொரு கையை வச்சு இவனோட வயித்துல திருப்பி தன்னோட பாம் டெக்னிக்கை வச்சு அடிக்கலான்னு வருவான். நம்ம காங் அடிச்ச உடனே அந்த ஜேகாங் அப்படியே கீழே விழுந்துருவான். அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக்சுவலா இந்த சோல் சம்மனிங் ஸ்பெல் இருக்குல்ல, இது ஒருத்தவங்களோட சோலை கூப்பிட்டு இன்னொருத்தவங்களோட பாடிக்கு பவரை கொடுக்கும். ஆனா இந்த பவருமே அந்த சோலோட ஹேட்ரட் ரிசன்ட்மெண்டால உருவானதுதான். அந்த ஒரு காரணத்தினால இந்த பவரை ஃபோர்ஸ் பண்ணி யாராவது வெளில தள்ளுனாங்க அப்படின்னா, அதாவது அந்த பாடியால அந்த சோலோட பவரை ஹேண்டில் பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேல அந்த சோல் அவங்களோட பாடியில இருக்காது, அந்த பவர் அவங்கள விட்டு போயிடும். இப்ப இதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. நம்ம காங் இருக்கால, அவன் தன்னோட பவரை யூஸ் பண்ணி அந்த ஜேகாங்க அடிச்சதுனால அந்த ஜேகாங்கோட பவரை ஃபோர்ஸ் பண்ணி வெளில போக வச்சிருக்கான். அந்த காரணத்தினால இந்த ஜேகாங் ஒரு மாதிரி எலும்பு கூடு மாதிரி மாறி அங்கே அப்படியே கீழே விழுந்துருவான். அவ்வளவுதான், அவனும் செத்து போயிருவான். இப்ப இந்த வாய்டு அப்படியே மறைஞ்சு போயிடும். இப்ப நம்ம காங் நிப்பான். அவனுக்கு கீழே அந்த ஜேகாங் விழுந்து கிடப்பான். இதை தூரத்துல இருந்து அந்த நேம்லெஸ் பாத்துக்கிட்டு இருப்பான். இந்த நேம்லெஸ்க்கு இப்ப இந்த காங் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான் அப்படின்றத ஆரம்பத்திலே பாத்துட்டான். அதே மாதிரி அந்த ஜேகாங்கோட அல்டிமேட்டான ஸ்பெல்ல பக்கத்துல இருந்து ஃபேஸ் பண்ணிட்டான். அப்படின்னா அவன் ரொம்ப மோசமான நிலைமைக்கு தானே போயிருக்கணும். ஆனா போக போக அவனோட பவர் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இந்த நேம்லெஸ்க்கு தோணும். நம்ம காங்கோட பவர் ஒவ்வொரு செகண்டும் ரைஸ் ஆகிறதா அவனே ஃபீல் பண்ணுவான். இப்ப அன்னைக்கு சாப்பாச்சியோன் கூட அவன் சண்டை போட்டால அந்த ஒரு சண்டைய அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்ட மாதிரி இருக்கும். நம்ம சாப்பாச்சியோட ரொம்ப கஷ்டப்பட்டு தோக்கடிச்ச மாதிரி இருக்கும். ஏன் கடைசியில அவன் பவர் அப் ஆகி நம்ம சாப்பாச்சியோன் கூட சண்டை போடும்போது அந்த பவரை கடைசியில தான் அவனுக்கு கிடைச்சிருக்கும். அப்ப சாப்பாச்சியோன் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தோக்கடிச்ச ஒருத்தன் அந்த மாதிரி பண்ணவன் திடீர்னு எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கானா? இப்ப நம்ம காங் பக்கத்துல நடந்து வர நடந்து வர அந்த நேம்லெஸ்க்கு நம்ம காங்கோட உருவம் ரொம்ப பெருசா தெரியும். அவன் ஏதோ எறும்பு மாதிரியும் நம்ம காங் ஏதோ பெரிய மலை மாதிரியும் அவனுக்கு தெரிய வரும். டக்குன்னு பார்த்தா அது எல்லாமே அவனோட இமேஜினேஷனா இருக்கும். இந்த நேம்லெஸ்ஸால நம்ம காங்கோட பிரசன்ஸ்ல ஒழுங்கா மூச்சு விடவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் சஃபகேட்டிங்கான பவர், அதிகப்படியான பவர் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப நம்ம நேம்லெஸ் யோசிப்பான், ஒருவேளை இந்த ஒரு வருஷத்துல அவன் ட்ரைனிங்ல இந்த பவர் அச்சீவ் பண்ணல அப்படின்னா சாப்பாச்சியோன் கூட அவன் ஃபுல் பவர்ல சண்டை போடலன்னு தான் அர்த்தம். அப்ப அவனோட உண்மையான பவரை இன்ன வரைக்கும் யாருமே பார்க்கலன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் தன்னால இதை ஏத்துக்க முடியாது, தான் ஏதாவது பண்ணி கண்டிப்பா இவனை தோக்கடிச்சே ஆகணும். ஏற்கனவே இவனோட லிமிட்டை இவன் அட்டைன் பண்ணிட்டான். அப்படி இருக்கிறப்ப இவனை ஈஸியா இந்த இடத்துல காலி பண்ண முடியும், என்னால உன்னை கொல்ல முடியும்னு சொல்லி நம்ம நேம்லெஸ் அவனோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த நேம்லெஸ் வெல்கின் லைட்னிங் டீமனிக் ரிங்ஸை ஆக்டிவேட் பண்ணுவான். ஃபிரமெண்ட் இன்சினரேஷன் இந்த ஒரு அட்டாக்கை நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். சாப்பாச்சியோனோட அட்டாக் தான். இந்த அட்டாக்கை பார்த்ததும் நம்ம காங்குமே இந்த அட்டாக் ஃபெமிலியரா தான் இருக்கும். இப்ப இது நம்ம காங் மேல வந்து படும். திரும்பி ஒரு பெரிய இம்பாக்ட் அந்த இடத்துல பார்த்தா கரெக்டான நேரத்துல நம்ம காங் அவனோட அந்த டார்க் வீல் ஸ்ட்ரைக்கை ஆக்டிவேட் பண்ணிடுவான். டார்க் வீல் ஸ்ட்ரைக் அல்டிமேட் இந்த ஒரு அட்டாக் ஆக்டிவேட் பண்ணதும் இந்த ஃபிலமெண்ட் இன்சினரேஷன் அது மொத்தமா அப்சர்வ் பண்ணிடும். இந்த நேம்லெஸ்க்கு சுத்தி ஒண்ணுமே தெரியாது. திரும்பி அந்த இடத்துல ஒரு வாய்டு கிரியேட் ஆயிரும். இப்ப இந்த வாய்ட்ல அவனோட அந்த கிராவிட்டி இருக்குல்ல ரொம்ப ஹெவியா ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். அவனோட பாடியே ரொம்ப வெயிட்டா இருக்கிற மாதிரியும் அவனோட பேலன்ஸை மிஸ் பண்ற மாதிரியும் அவனுக்கு ஃபீல் ஆகும். இப்ப இவனுக்கு இவன் ஏதோ தண்ணிக்குள்ள இருக்கிற மாதிரியும் சுத்தி இருக்கிறது எல்லாமே அவனோட மூச்சை அடைக்கிற மாதிரியும் அவனுக்கு தோணும். இப்ப இதுதான் நம்ம காங்கோட ரெசனன்ஸா அப்படின்னு சொல்லி அவன் யோசிப்பான். நார்மலா ரெசனன்ஸ்னா என்ன அப்படின்னா ஒருத்தவங்களோட கீயை வச்சு ஒருத்தவங்க பேரியர் மாதிரி ஒண்ணு உருவாக்குவாங்க, அவங்கள சுத்தி அந்த பேரியரை உருவாக்கிக்கிடுவாங்க. இப்ப இந்த மாதிரி உருவாக்குனா அந்த இடத்துல அவங்களால சூப்பரா சண்டை போட முடியும். ஆனா இந்த இடத்துல அவனோட பாடியோட வெயிட் அவனுக்கே ஹெவியா ஃபீல் ஆகுது, அவனுக்கே மூச்சு விட முடியல. இந்த இடத்துல எப்படி இவனால சூப்பரா சண்டை போட முடியும், இந்த மாதிரியான ஒரு ரெசனன்ஸை எதுக்கு அவன் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம காங் இவனை பார்த்து கேட்பான், எனக்கு இப்ப ஞாபகம் இருக்கு, அந்த சாப்பாச்சியனை பார்க்கும்போது நீயும் கூட இருந்ததானே, சாப்பாச்சியன் மாதிரியான ஸ்கில்ஸையே நீயும் வச்சிருக்க, நீ என்ன அவனோட அப்ரண்டிஸா, என்ன உன்னோட மாஸ்டருக்காக பழி வாங்கணும்னு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பான். நீ வாயை மூடு, நான் ஒன்னும் அந்த ஆளுக்காகலாம் பழி வாங்குறதுக்காக இங்க வரல, நீ ஒருவேளை குறுக்க வராம இருந்திருந்தீங்கன்னா அன்னைக்கு அந்த ஆளை நானே கொண்டிருப்பேன், நீ தேவையே இல்லாம நான் கொல்ல வேண்டிய ஆளை கொண்டுட்டு இப்ப ரொம்ப ஓவரா பேசுற, நான் உன்னை பார்த்த அன்னைக்கே சொல்லல, கண்டிப்பா உன்னை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கொள்ளுவேன் அப்படின்னு இப்ப அந்த வார்த்தையை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி தன்னோட எனர்ஜியை மறுபடியும் ரைஸ் பண்ணுவா. அந்த எனர்ஜியை ரைஸ் பண்ணி மாஸ் லைட்னிங் பீம் அப்படின்னு ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவா. இந்த ஒரு அட்டாக் நம்ம காங் மேல வந்து படும். இந்த அட்டாக் நம்ம காங்க்கு ஏதாவது எஃபெக்ட் கொடுத்துருமான்னு கேட்டா ஒண்ணுமே கொடுக்காது. ஏன்னா அந்த அபிசல் வாய்ட் எல்லாத்தையுமே மொத்தமா அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இப்ப நம்ம காங் அவனை பார்த்து சொல்லுவான், இந்த இடத்துல நீ ஒரு எனர்ஜி ப்ளோவை யூஸ் பண்ணிருக்கியா, அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா அபிசல் வாய்டு இருக்கிற இடத்துல எனர்ஜி ப்ளோவை யாராலையும் யூஸ் பண்ணவே முடியாது, நீ தான் முத முறையா யூஸ் பண்ணிருக்க. அந்த சாப்பாச்சியனால கூட இதை பண்ணவே முடியல. ஏன் நானே அபிசல் வாய்டுக்குள்ள எனர்ஜி ப்ளோவை யூஸே பண்ண மாட்டேன், ஏன்னா அதுக்கு அதிகப்படியான கீ தேவை, அதனால பண்ணாம இருப்பேன். ஆனா நீ பண்ணிட்டியா, உண்மையிலே நல்லாதான் இருக்கு. ஆனா என்னால வேற ஒண்ணு பண்ண முடியும், நீ எந்த அளவுக்கு அட்டாக்கை யூஸ் பண்றியோ அதை அப்சர்வ் பண்ணி மறுபடியும் ஓன்டே கொடுக்க முடியும்னு சொல்லி அபிசல் சம்மனிங்க ஆக்டிவேட் பண்ணுவா. இப்ப இந்த அபிசல் சம்மனிங் என்னன்னா அவன் என்ன அட்டாக் அப்சர்வ் பண்றானோ அதை மறுபடியும் டார்கெட் கிட்ட அவனால கொடுக்க முடியும். இப்ப அந்த நேம்லெஸ் இருக்கால அவனோட காலுக்கு கீழே அந்த ஃபிலமெண்ட் இன்சினரேஷனை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவான். இது ஆக்டிவேட் ஆன உடனே அந்த இடத்துல மறுபடியும் ஒரு பெரிய அட்டாக்.
இந்த தடவை இன்னும் அதிகமான அளவு இம்பாக்ட். ஃபர்ஸ்ட் அவன் அப்சர்வ் பண்ணிட்டான். ஆனா இந்த தடவை இவனுக்கு பதிலுக்கு கொடுக்கறான்ல, நம்ம நேம்லெஸ்ஸால அதை தடுக்கவே முடியாது. அவனோட காலு கீழே வெடிச்சதுனால அந்த மலையிலேயே ஒரு பெரிய இடத்தை பேத்து எடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு பெரிய அட்டாக்கா இருக்கும். இப்ப இந்த நேம்லெஸ்க்கு அவனோட ஒரு சின்ன பிளாஷ்பேக் ஞாபகம் வரும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாப்பாச்சியோட தோக்கடிச்சதுக்கு அப்புறம் இந்த நேம்லெஸ் நம்ம காங்க எல்லா இடத்துலயும் தேடி இருக்கான். அப்ப அப்படியே தேடி தேடி ஸ்கைவாலி மவுண்டனுக்கு போயிருக்கான். அங்க போன உடனே நம்ம ஹியோல்பியையும் சேலஞ்ச் பண்ணியிருக்கான். ஆனா ஹியோல்பி அவனை ஈஸியா தோக்கடிச்சான். உடனே இவனை பார்த்துட்டு, நீ அந்த டோக்கியோ யோங்கோட டிசிப்ளின் தேடிக்கிட்டு இருக்கியா? நான் உட்கார்ந்திருக்கேன், சேர்ல உட்கார்ந்திருக்கிறேன், எனக்கு எதிராக உன்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னா அவனை தேடி கண்டுபிடிச்சா மட்டும் உன்னால எப்படி என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம குவான்சா நம்ம நேம்லெஸ்ஸா பக்கத்துல வந்து பார்த்துட்டு, இந்த பையன் கிட்ட அதிகமான அளவு பொட்டன்ஷியல் இருக்கு, யாரோ ஒருத்தவன் இவனோட பிளட் ஃப்ளோவை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப பிரஷர் பண்ணி ரொம்ப சீல் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ஒருவேளை அதை அன்சீல் பண்ணா இவனோட ஃபுல் பவரை என்னால யூஸ் பண்ண முடியும், நமக்கும் நிறைய ஹெல்ப் தேவைப்படுது, அதனால இவனுக்கு ஹெல்ப் பண்ணி இவனையும் நம்மள ஒரு ஆளா சேர்த்துக்கிடுவோம்னு இந்த குவான்சா சொல்லியிருப்பான். இப்ப மறுபடியும் பிரசன்ட காட்டுவாங்க. இந்த நேம்லெஸ் இருக்கால, அந்த அட்டாக் முடிஞ்ச உடனே அதே சாப்பாச்சியன் எப்படி விழுந்தா அதே மாதிரிதான் இவனு விழுந்து கிடப்பான். இப்ப நம்ம காங் பக்கத்துல வந்ததும் அவனை பார்த்த உடனே இந்த நேம்ல சொல்லுவான், அந்த ஹியோல்பியும் குவான்சாவும் எங்க இருக்காங்க அப்படின்றத நான் சொல்றேன் அப்படின்னு. என்ன உன்னோட உயிருக்கு பிச்சை கேட்கறியா நம்ம காங் கேட்கும் போது, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது, உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணிக்கோ. அப்ப இந்த நேம்லெஸ் யோசிப்பான், ஒருவேளை அன்னைக்கு அந்த குவான்சா சொன்ன மாதிரியே அவன் என்னோட பிளட் ஃப்ளோவை அன்சீல் பண்ணியிருந்தானா நான் இன்னும் ஸ்ட்ராங்கா மாறி இருப்பேனா, இப்ப அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறதுக்கு இல்லைன்னு திரும்பி நம்ம காங் கிட்ட பேச ஆரம்பிப்பான். அந்த ஹியோல்பி கிட்ட நான் ஏற்கனவே சண்டை போட்டிருக்கேன், உங்க ரெண்டு பேரையும் சண்டை போட்ட ஒரே ஆள் அப்படின்ற காரணத்தினால நான் உனக்கு ஒரு சின்ன அட்வைஸ் தரேன், உன்னால அவனை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ கண்டிப்பா அங்க போன உடனே செத்து போயிருவா அப்படின்னு சொல்லுவான். அதை பத்தி நீ கவலைப்பட தேவையில்ல, அதுக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு நம்ம காங் சொன்னதும் இதை கேட்டதும் அந்த நேம்ல சிரிச்சுக்கிட்டே, அதுவும் சரிதான் அப்படின்னா போ போ உன்னோட சாவை தேடி போ அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம நேம்லெஸ் எங்க இருக்காங்க, அந்த ஸ்கைவேலி மவுண்டன் எங்க இருக்கு அப்படின்றத நம்ம காங் கிட்ட சொல்ல போறான். நம்ம காங் இதை கேட்ட உடனே அவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போவானா இல்லையான்றது தெரியல, இல்ல பேக்மா வேலியோட லீடர் சொன்ன மாதிரி நம்ம காங் கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்புறமா போய் அட்டாக் பண்ணுவானா அப்படின்றதும் தெரியல. நம்ம காங் என்ன முடிவு எடுக்க போறான், இந்த ஹியோல்பியையும் குவான்சாவையும் எப்படி தோக்கடிக்க போறான், என்னெல்லாம் ஆக போகுது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.